திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. இல்லற சுகத்தில் ஈடுபட்டு நமது வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அந்த நோக்கத்தை நோக்கி செல்லாமல் வீணாக நமது காலத்தை கழிக்கும் தன்மையை குறிப்பிட்டு நமக்கு மணிவாசகப் பெருமானார் அறிவுரை கூறுவதை நாம் சென்ற பாடலில் கண்டோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த பாடல் அமைந்துள்ளது. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவலம் கடலாய வெள்ளத்தே என்பது இந்த பதிகத்தின் 10வது பாடல். மாளா நீ வாழ்கின்றாயே, வீணாக வாழ்க்கையை நடத்துகின்றாயே என்று சென்ற பாடலில் குறிப்பிட்ட பெருமான் எவ்வாறு நமது வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை இங்கே இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். வாழ்கின்றாய், நீ பேருக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உண்மையான வாழ்க்கையா நீ நடத்துகின்றாய்? நீ நடத்துவது உண்மையான வாழ்க்கை அல்ல. உண்மையான வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும்? உனது வாழ்க்கையின் குறிக்கோளாகிய பிறப்பிறப்பு சங்கிலியிலிருந்து உன்னை விடுவித்து கொண்டு பெருமான் உரைகின்ற முக்தி உலகம் சென்றடைந்து அழியாத ஆனந்தத்தில் இருப்பதற்கு நீ முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான வாழ்க்கை. எனவே நீ வாழ்வது இப்பொழுது உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றும் வாழ்க்கை அல்ல. அதனால் வாழாத வாழ்க்கை என்று கூறுகின்றார். வாழ்கின்றாய் வாழாத, இவ்வாறு வாழாத வாழ்க்கை வாழ்கின்ற நெஞ்சமே, பயனேதும் பயனற்ற வாழ்க்கையை வாழ்கின்ற நெஞ்சமே, நீ வலிமை வாய்ந்த வினைகளில் சிக்குண்டு இவ்வாறு நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். அந்த வினைகளின் பிடியிலிருந்து எவ்வாறு வெளியே வருவது என்பதை தெரியாதவனாக நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இவ்வாறு இருக்கின்ற காரணத்தினால் நீ கடலாய வெள்ளத்தில் ஆழ்ந்து கிடக்கின்றாய், துன்பக் கடலாய வெள்ளத்தில் ஆழ்ந்து கிடக்கின்றாய். அவ்வாறு துன்பக் கடலாகிய வெள்ளத்தில் பிறவிக் கடலில் ஆழ்ந்து கொண்டிருக்கும் நீ அதிலிருந்து எவ்வாறு வெளியே வர வேண்டும் என்பதை சிந்திப்பதாக தெரியவில்லையே எனக்கு. முதலில் நான் அதை சிந்திக்க தொடங்கு. இந்த பிறவிக் கடலிலிருந்து வெளிப்பட்டு வர வேண்டும் என்று நீ விரும்பு. அவ்வாறு விரும்பினால்தான் உனக்கு அவ்வாறு உன்னை விடுவிப்பவர் யார் என்பதை புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வாறு இந்த பிறவிக்கடலில் ஆழாமல் நீ இருக்க வேண்டுமானால் அதை நிறைவேற்றி உனக்கு கை தூக்கி காப்பாற்றுபவன் ஒருவன் உள்ளான். கை தரவல்ல கடவுள் போற்றி என்றுதானே போற்றி திருவகவலில் குறிப்பிடுகின்றார். கால்கடலில் வீழ்ந்து கிடக்கும் எவனுமே தனது ஒரு கையை தூக்கி தனக்கு உதவிக்கு எவராவது வரமாட்டாரா என்ற நிலையில் கை தூக்குவதையே நாம் காண்கின்றோம். அவ்வாறு கை தூக்கி உதவிக்கு வர வேண்டும் என்று தன்னிடம் கோரும் அடியார்களை பெருமான் கைவிடுவதில்லை. அவர் கை தூக்கி அவர்களை அழைத்து கொள்கின்றார். ஆழாமல் அவர் காக்கின்றார். ஆழாமல் காப்பானை, பிறவிக்கடலில் ஆழாமல் காக்கக்கூடிய தன்மை அந்த பெருமான் ஒருவனுக்குத்தான் உண்டு. வினைப்பட்டு நீ ஆழ்கின்றாய். வினைகளின் தாக்கத்தினால் நீ இந்த துன்பக்கடலில் ஆழ்ந்து கொண்டு கீழே இன்னும் ஆழத்திற்கு சென்று கொண்டே இருக்கின்றாய். அவ்வாறு ஆழாமல் உனக்கு உதவிக்கரம் நீட்டி கை தரவல்ல கடவுளாக திகழ்கின்றானே, அந்த பெருமானை நீ புகழ்ந்து பாட வேண்டும். ஆழாமல் காப்பானை ஏத்தாதே ஆழ்கின்றாய். நீ இந்த கடலில் எதனால் மூழ்குகின்றாய்? அதன் காரணத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? நீ பெருமானை புகழ்ந்து பாடாத காரணத்தினால்தான், அவர் உனக்கு கை கொடுத்து தூக்கி விடாத காரணத்தினால்தான் நீ இந்த கடலில், வேதனை கடலில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த கடலிலிருந்து நீ வெளியேற கரையேற வேண்டுமென்றால் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவரை புகழ்ந்து பாட வேண்டும். வாழாத நெஞ்சமே, வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய், ஆழாமல் காப்பானை ஏத்தாமல் இருக்கின்ற காரணத்தினால். எனவே நீ அவனை, உன்னை ஆழாமல் காக்கும் தன்மை வாய்ந்த அந்த இறைவனை புகழ்ந்து பாடுவாயாக. அவ்வாறு நீ புகழ்ந்து பாடினால் உனக்கு நிச்சயமாக அவன் கை கொடுத்து தூக்கி உன்னை இந்த துன்பக் கடலிலிருந்து காப்பாற்றுவான். அவ்வாறு செய்யாமல் இருப்பதால் உனக்கு என்ன நேரிடும்? சூழ்கின்றாய் கேடு உனக்கு, உனக்கு கெடுதியை நீயே ஏற்படுத்தி கொள்கின்றாய். இதை நான் உனக்கு அறிவுரையாக சொல்கின்றேன். சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும், மீண்டும் மீண்டும் நான் உனக்கு சொல்கின்றேன். எனது இந்த அறிவுரையை நீ கேட்டு நடப்பாயாக. உனக்கு கேட்டினை நீயே ஏற்படுத்தி கொள்கின்றாய். பெருமானை புகழ்ந்து பாடாமல் இருக்கின்ற காரணத்தினால் உனக்கு கேட்டினை நீயே ஏற்படுத்தி கொள்கின்றாய். இந்த கேடு உனக்கு வராமல் தடுக்க வேண்டுமென்றால் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உன்னை ஆழாமல் காக்கும் வல்லமை கொண்ட அந்த பெருமானை நீ புகழ்ந்து பாட வேண்டும். அவ்வாறு புகழ்ந்து பாடாத காரணத்தினால்தான் துன்பக் கடலாகிய வெள்ளத்தில் அவலம், துன்பம் மிகுந்த இந்த கடலாகிய வெள்ளத்தில் நீ ஆழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த கடலாய வெள்ளம் என்று அவர் இங்கே பிறவி பெருங்கடலை குறிப்பிடுகின்றார். மீண்டும் பிறப்பது, இறப்பது, அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலத்தில் பலவிதமான வினைகளை மேலும் மேலும் சேர்த்து கொள்வது, அந்த வினைகளை கழிப்பதற்காக தொடர்ந்து பல பிறவிகள் எடுத்து பிறவிப்பிணியில் அகப்பட்டு கொண்டு பிறவி சுழற்சியிலிருந்து வெளியே வராமல் தவித்து துன்பக்கடலில் தொடர்ந்து இருக்கும் தன்மையை இங்கே குறிப்பிடுகின்றார் மணிவாசகடிகளார். அந்த துன்பக் கடலிலிருந்து நீ தப்பிக்க வேண்டுமென்றால் பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நீ வெளிப்பட்டு வந்து முக்தி உலகம் சென்றடைந்து அழியாத பேரின்பத்தில் ஆள வேண்டுமென்றால் நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். பிறவிக்கடலில் ஆழாமல் உயிர்களை காக்கக்கூடிய ஆற்றல் படைத்த இறைவனை நீ புகழ்ந்து பாட வேண்டும் என்று தனது நெஞ்சினுக்கு அறிவுரை கூறுவது போன்று நமக்கெல்லாம் மணிவாசகடிகளார் இந்த அறிவுறுத்தல் என்ற பதிகத்தின் கடைப்பாடல் மூலம் அறிவுரை கூறுகின்றார். இந்த பதிகத்தின் பாடல்கள் எவ்வாறு அமைந்துள்ளன? நிலையான அன்பு வேண்டும். நாடகத்தில் காணப்படும் அன்பு போன்று சிறிது நேரம் மட்டும் நீடிக்கக்கூடிய அன்பு அல்லாமல் தொடர்ந்து நிலையான அன்பு வேண்டும் பெருமான் பால் நம் அனைவருக்கும் என்பதை உணர்த்தும் அடிகளார், உலகாளும் தன்மையிலும் பெருமானின் அருள் பெறும் நாளைத்தான் நாம் உயர்வாக மதிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு அதுதான் தனது ஆசை என்று கூறுகின்றார். பெருமானின் பெருமை அளத்தற்கரியது. அளத்தற்கரிய பெருமானின் பெருமையை உணர முடியாமல் நாம் இருக்கின்ற காரணத்தினால் அவனை முழுவதுமாக நம்மால் புகழ்ந்து வாழ்த்த முடியாது. எனினும் நாம் அவனை வாழ்த்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பெருமானின் புகழினை குறிப்பிடும் தேவார திருவாசக thirumurai பாடல்களை தொடர்ந்து பாட வேண்டும், பாடியவனை வாழ்த்த வேண்டும் என்று குறிப்பிடும் அடிகளார், வானவர்கள் போன்று தங்களது சுயலாபத்திற்காக பெருமானை தொழாமல் என்றும் அழியாத முக்தி நிலை அடைய வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளை மனதில் கொண்டவர்களாக நாம் பெருமானை புகழ்ந்து பாட வேண்டும் என்று கூறுகின்றார். காண்பதற்கு அரியவனாக உள்ளவனை நாம் உணரத்தான் முடியும். அவன் பால் அன்பு செலுத்தி அவன் இருக்கும் தன்மையும் நாம் உணர்ந்து அவன் நம்மையெல்லாம் ஆட்கொண்டு பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து காக்கும் ஆற்றல் படைத்தவன் என்பதை புரிந்து கொண்டு நாம் அவனை தொடர்ந்து வழிபட்டு வீணான வாழ்க்கையை நடத்தாமல் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றி கொள்பவர்களாக, அதாவது பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெற்று என்றும் அழியாத பேரின்பத்தில் திளைத்து அவனுடன் இணைந்து இருக்கும் தன்மையை பெறுபவர்களாக நாம் மாற வேண்டும் என்று அறிவுரை கூறுகின்றார். இந்த அறிவுரை கூறிய மணிவாசக அடிகளார் இந்த அறிவுரையை எவ்வாறு நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், பயன்படுத்தி வாழ்க்கையில் உய்வினை அடைய வேண்டும் என்பதை சுட்டறுத்தல் என்று தொடங்கும் அடுத்த தலைப்பின் கீழ் வரும் 10 பாடல்கள் மூலம் மிகவும் அழகாக உணர்த்துவதை நாம் அடுத்து வரும் பதிவுகளில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் Venkateswaran. திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.